அனைவருக்கும் வணக்கம். வெயிட் லாஸ் ஜேர்னியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வாரம் இருக்கலாம், பத்து நாளாக இருக்கலாம், மூணு மாதம் கூட இருக்கலாம். சில நேரத்தில் வெயிட் லாஸ் நடக்காத மாதிரியே தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஏன்னா என்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்திருந்தாங்க. Her age is thirty eight years old. H B A one C பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையர் லெவல் எயிட் பாயிண்ட் கிட்ட இருந்தது. ஸோ அவங்களுக்கு பார்க்கும்போது அவங்க வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக இனிஷியலாக நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது என்னன்னா அவங்களுடைய ஃபுல்லாக பாடி அசஸ்மெண்ட்ஸ் எல்லாமே முடிச்சு டயட் பிளான் கொடுத்துருந்தோம். ஃபார் இனிஷியலாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் வரைக்கும் ஒரு கிலோ தான் அவங்களுக்கு குறைஞ்சிருந்தது. She was very very disappointed. என்ன மேம், நான் நீங்கள் சொன்ன மாதிரியான டயட் ஃபாலோ பண்ணுறேன், நீங்கள் சொன்னதை தான் நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், எந்த மீல்ஸையும் நான் ஸ்கிப் பண்ணுறதே கிடையாது, ஈச் அண்ட் எவ்ரி திங் நான் பர்ஃபெக்டாக பண்ணுறேன், எனக்கு மட்டும் என் வெயிட் லாஸ் வந்து ஸ்லோவாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ எப்போவுமே நம்மளுடைய வெயிட் லாஸ் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்த பிளட் டெஸ்ட் எல்லாமே நம்ம பார்க்கும்போது it was an higher end. இந்த ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸில் அவங்களுக்குள்ள வெயிட் லாஸ், வெயிட் மிஷின் ஏறி நிற்கும் போது அவங்களுக்கு வெயிட் சேஞ்சஸ் தெரிய மாட்டேங்குது. பட் அவங்கள்ட்ட வேற நிறைய சேஞ்சஸ் தெரிஞ்சது. என்னன்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து யூஸ்வலாகவே டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய அந்த அதீதமான பசி, அந்த தண்ணி தாகம் அதிகமாக எடுக்கிறது, யூரின் போகிறதுல வந்து அந்த அடிக்கடி யூரின் போகிற மாதிரி இருக்கும், நைட்ல எழுந்திரிச்சு பாத்ரூம் போகிற மாதிரி இருக்கும், இது எல்லாவோட சிம்டம்ஸுமே குறைஞ்சு அவங்களுக்கு டைஜஷன் கிளியராக இருக்கு. அவங்களோட ஸ்லீப்பிங் பேட்டர்ன், அந்த புவர் ஸ்லீப்பிங் பேட்டர்ன் வந்து ஒரு டீப் ஸ்லீப் பேட்டர்னுக்கே வந்து அவங்க மாறி இருக்காங்க. ஆனால் வெயிட் மட்டும்தான் ஒன் பாயிண்ட் டூ கேஜி குறைஞ்சிருந்தது. ஸோ நம்ம டயட் அண்ட் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே எனக்கு நான் வெயிட் மிஷின் ஏறி நிற்கணும், வெயிட் மட்டும் குறையணுங்கிறது இல்லாமல் ஓவரால் the ஹெல்த்தையும் சேர்த்து நம்ம இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணணும். அந்த மாதிரி தான் என்னுடைய வெயிட் லாஸ் ப்ரோக்ராம் எல்லாமே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு அல்சர் இருக்கு, ஒரு டயபெட்டிஸ் இருக்கு, ஒரு பிசிஓடி இருக்குது, ஒரு தைராய்டு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கு அப்படின்னா, ஸோ வெயிட்னா வெயிட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் ஓவரால் ஹெல்த்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பண்ணும்போது தான் நம்மளுக்கான அந்த ரியல் சேஞ்ச் வந்து நம்மளுக்கு தெரியும். எஸ், இவங்களுக்கு வந்து அந்த ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ஒரு கிலோ தான், ஒன்று பாயிண்ட் ரெண்டு கிலோ தான் குறைஞ்சிருந்துச்சுன்னு சொல்லலாம் இல்லைங்களா. அடுத்த ஒரு த்ரீ மந்த்ஸ்ல பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் பன்னெண்டு கிலோ வரைக்கும் குறைஞ்சிருந்தது. ஸோ the thing என்னன்னா, அவங்க கன்சிஸ்டண்டா நம்ம கொடுக்குற பேட்டர்ன், டயட்டிங் எல்லாமே அவங்க ஃபாலோ பண்ணும்போது இனிஷியலாக அவங்களுக்கு வெயிட் லாஸ் கம்மியாக இருந்தாலும் பட் அவங்களோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும்போது அவங்களோட மற்ற பாடியில நடக்கக்கூடிய அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஆகட்டும், அந்த இன்சுலினோட ஃபங்க்ஷன் நார்மல் ஆகுது, அண்ட் கார்டிசாலோட லெவல் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, வெயிட் லாஸ் தன்னாலேயே நடக்க ஆரம்பிக்குது. பட் அந்த ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ஸ்ட்ரகிள்ங்கிறது வந்து ரியல் தான். ஸோ இந்த மாதிரி வெயிட் லாஸ் இனிஷியல் டேஸ்ல சிலருக்கு வேகமாக இருக்கும், ஆனா போக போக வெயிட் குறைஞ்சிரும். அந்த மாதிரி ஒருத்தவங்க இருந்தாங்க. ஒரு பேஷண்ட் வந்து ஒரு twenty six years old, first month பார்க்கும்போது seven K G she lost weight. இது வரைக்கும் நம்ம இது வரைக்கும் பார்த்தது இல்லை. ஒரே மாசத்துல ஏழு கிலோ வெயிட் லாஸ். பட் அடுத்தடுத்த மாசம் பார்க்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து ஏழு கிலோ குறைஞ்ச இடத்துல அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் மந்த் போக அஞ்சு கிலோ குறையணும் தானே எல்லாத்தோட எதிர்பார்ப்பாவுமே இருக்கும். அதே தான் அவங்களும் எதிர்பார்த்தாங்க. பட் நெக்ஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தான் குறைஞ்சிருந்தது. அதுக்கடுத்து தேர்ட் மந்த் பார்க்கும்போது ஒரு கிலோ, அடுத்து ஃபோர்த் மந்த் பார்க்கும்போது ஒரு ஃபோர் கேஜிஸ் பக்கம் லாஸ் ஆனது. ஸோ நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் இனிஷியலாக அவங்களுக்கு உடம்புல இருந்தக்கூடிய வாட்டர் கண்டென்ட் எல்லாமே லாஸ் ஆனது. அடுத்து ஃபேட் லாஸ் நடக்க ஆரம்பிக்குது. அடுத்து நம்மளுடைய மொத்த வெயிட்டுமே கிராஜுவலாக குறைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்ல இருந்து நைன் மந்த்ஸ்க்குள்ள அவங்களோட ஐடியல் வெயிட் அவங்க ரீச் ஆகிறதோட மட்டும் இல்லாம நம்ம என்ன நடக்குது, அவங்களோட பாடியில நிறைய சேஞ்சஸ், இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்ல இருந்து மற்ற சின்ன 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 பிரச்சனைகளா இருக்குது, எல்லாமே சரியா போகுது. இதை தாங்க நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வெயிட் லாஸ் பண்ணும்போது வெயிட் மிஷின் ஏறி நிற்கிறோம், எனக்கு வெயிட் குறைஞ்சிருக்கணுங்கிற தாட் மட்டும் இல்லாம என்னோட பாடியில வேற என்னெல்லாம் சேஞ்சஸ் நடக்காது அப்படிங்கிறதையும் நம்ம நோட் பண்ணணும். அதுக்கு தான் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா ஜேர்னலிங். நேற்று நான் எப்படி இருந்தேன், இன்னைக்கு நான் எப்படி இருக்கேன், இந்த டே ஆஃப்டர் டுமாரோ நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிறத எவ்ரி டே வந்து நம்ம ஜேர்னலிங் மெயின்டைன் பண்ணும்போது தான் நம்ம பாடியில என்ன சேஞ்சஸ் நடக்குது, நம்ம மைண்ட் அளவில் நமக்கு என்ன சேஞ்சஸ் நடக்குதுங்கிறது எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். யாருக்காவது வெயிட் லாஸ் ஸ்லோவா இருக்குது, நான் ரொம்ப கம்மியாக தான் வெயிட் குறையிறேன்னு சொல்லக்கூடிய உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்டு அனுப்பிட்டு ஏன் வெயிட் குறையலைங்கிற ரீசனை அவங்களுக்கு நீங்க சொல்லிடலாம். நன்றி.